கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, panneerselvam, கௌதமி, கமல்ஹாசன் இவங்க 3 பேருமே ஒரே நேர்கோட்டில் பயணம் பண்ற மாதிரியே தெரியல. சரி ஓகேங்க, கமலஹாசனும் கௌதமியும் பிரிஞ்சிருந்தாலும் இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது இவங்க போயிட்டு இருக்க குறிக்கோள் எல்லாமே ஒரே நோக்கத்தை சொல்லி தான் போயிட்டு இருக்கு. அது என்ன நோக்கம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பன்னீர்செல்வத்துக்கு வந்துட்டு ஆதரவு அளிக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருந்து வந்துட்டு இருக்குங்க. எப்படி இதை சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு தானே கேட்டுட்டு இருக்கீங்க. கௌதமி வந்துட்டு நம்மளுடைய செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணத்துக்கு அப்புறமா வந்துட்டு அவர்களின் மரணத்துல மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா மோடிஜியே கிட்டேயே வந்துட்டு லெட்டர் மூலயமா பேசியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, panneerselvam தான் வந்துட்டு தமிழகத்தின் முதலமைச்சரா வரணும், அதுக்கான தகுதி அவருக்கு தான் இருக்குன்னு ரொம்பவே நேரடியா வந்துட்டு பல முறை பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நேற்று முன்தினம் வந்துட்டு பன்னீர்செல்வத்தின் வீட்டுக்கே சென்று அவங்களுடைய ஆதரவை வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்க, கௌதமி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கமலஹாசன் இதுக்கு கொஞ்சம் கூட குறைச்சவரே இல்லைங்க. எப்ப பார்த்தாலும் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவா போடுறாரோ இல்லையோ, சசிகலாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு ட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. ஆமாங்க, sasikala வந்துட்டு பொதுச் செயலாளராக பதவியேற்றதுக்கு அப்புறமா இருக்கட்டும், சட்டமன்ற தலைவராக பதவியேற்றும் போது இருக்கட்டும், ஏதாவது ஒரு ட்வீட் பண்ணிட்டே இருப்பாரு. என்ன ஒரு முக்கியமான விஷயம், அவர் போற ட்வீட் யாருக்குமே புரியாது, இருந்தாலும் வந்துட்டு ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம் அவர் இந்த தான் வந்துட்டு மீன் பண்ணி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தாங்க இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சசிகலாவை எதிர்க்கிறாங்களோ இல்லையோ, பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு தாங்க வந்துட்டு இருக்காங்க. ஆனா கௌதமி வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டு அரசியல்ல குதிப்பாங்க, அதுவும் வந்துட்டு பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாகவும் panneerselvam கட்சியில சேருவாங்களும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல இருக்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.